மலையரசங்குப்பம் மழவந்தாங்கல் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் சிவபெருமான் நீருக்கடியிலிருந்து எழுந்தருளியுள்ளார். இந்த சிவபெருமான் வந்து சக்தி வாய்ந்த ஐயன். இந்த ஐயனை பார்க்குறது கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இந்த ஐயனுக்கு வந்து பீடத்துக்கு மேலே தண்ணி நிறைய இருக்குது. இந்த ஐயனோட சிறப்பு என்னன்னு கேட்டாலே, இங்கே வந்து பூஜை நடக்கிற நேரத்தில் இந்த லிங்கத்தின் கீழே இருக்கிற தீர்த்தத்தை நம்ம மேலேயோ உடம்புலையோ தெளிச்சிட்டா எந்த நோய் நொடியும் இருந்தாலும் உடனே விலகிடும். அதே மாதிரி புகழ்பெற்ற இந்த கோயிலுக்கு ஒரு முறையாவது பக்தர்கள் எல்லாமே வரணும். ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னாலும் நீங்காதால் வாழ்க. ஓம் நமச்சிவாய. ஸ்ரீ மகாநந்தி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.